Nuvali Viziyaadi ரசிகர்களுக்கு காதலர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்வது அமராவதி. காதலர் தினத்தை முன்னிட்டு ஒரு காதல் கவிதை கேட்போமா? வாருங்கள். கட்டழகே காவியமே, கற்பனைக்கு எட்டாத ஓவியமே. கட்டழகே காவியமே, கற்பனைக்கு எட்டாத ஓவியமே. திக்கட்டு தேடினும் திகட்டிடாத அழகு பெட்டகமே. திக்கட்டு தேடினும் திகட்டிடாத அழகு பெட்டகமே. பக்கென பற்றி கொள்ளும் பார்ப்பவரின் நெஞ்சு உன் பக்கம் வந்து கொஞ்சிடவே இந்த பாவி மனம் கெஞ்சும். பக்கென பற்றி கொள்ளும் பார்ப்பவரின் நெஞ்சு உன் பக்கம் வந்து கொஞ்சிடவே இந்த பாவி மனம் கெஞ்சும். காற்று கூட கண்ணடிக்கும் கைப்பிடித்து வலம் வர துடிக்கும். காற்று கூட கண்ணடிக்கும் உன் கைப்பிடித்து வலம் வர துடிக்கும். செவ்வாழை இதழ்களில் கன்னம் புதைத்து பூக்களும் ஓய்வெடுக்கும். உன் செவ்வாழை இதழ்களில் கன்னம் புதைத்து பூக்களும் ஓய்வெடுக்கும். பெண்ணே, உனது உச்சரிப்புகளில் உயிர் கசிய உணர்வுகளை ஒன்று திரட்டி உயிரூட்டுகிறேன். உனது உச்சரிப்புகளில் உயிர் கசிய உணர்வுகளை ஒன்று கூட்டி உயிரூட்டுகிறேன். ஊமை நாடகமே உரக்க பேசு, ஊஞ்சலாடுகிறது இங்கே இரட்டை மனசு. ஊமை நாடகமே உரக்க பேசு, ஊஞ்சலாடுகிறது இங்கே இரட்டை மனசு. காதலின் கார்காலத்தில் காத்து கிடக்கிறேன் காலங்கள் முழுவதும். உன் முகம் தொட்டு உதடு உரசி உயிரை நனைக்கும் கார்காலத்தின் அந்தி மழையாய் உன் நினைவுகள். உன் முகம் தொட்டு உதடு உரசி உயிரை நனைக்கும் கார்காலத்தின் அந்தி மழையாய் உன் நினைவுகள் சிறு சிறு துளிகளாய் தெளிக்க காதல் தாழ்வாரத்தில் ஒளிந்து கொள்கிறேன். வார்த்தைகளை சேகரித்து வரிகளை பொருத்தி குளிருக்கு இதமாய் கவிதைகளை படைக்கிறேன். வார்த்தைகளை சேகரித்து வரிகளை பொருத்தி குளிருக்கு இதமாய் கவிதைகளை படைக்கிறேன். காதலை எழுதுகையில் கவிதைக்கும் சிறகு முளைத்து காற்றில் மிதக்கிறது. காதலை எழுதுகையில் கவிதைக்கும் சிறகு முளைத்து காற்றில் மிதக்கிறது. மார்கழி மாலையாய் சிலு சிலுக்கும் இந்த இரவும் மழை நனைத்த அந்த சாலையும் மனசில் முளைத்த உன் நினைவுகளும் நினைவில் மலர்ந்த கவிதைகளும். மார்கழி மாலையாய் சிலுசிலுக்கும் இந்த இரவும் மழை நனைத்த அந்த சாலையும் மனசில் முளைத்த உன் நினைவுகளும் நினைவில் மலர்ந்த கவிதைகளும் உயிர் உள்ளவரை உன் அன்பிற்காகவே காத்திருக்கும். காத்திருத்தல் யாவருக்கும் சுகம்தானே. ஒவ்வொரு நாளும் உன் விருப்பம் என் பெயராய், என் விருப்பம் உன் பெயராய் சுகம் கொள்வோமா? காதலை வளர்ப்போமா? காதல் வாழ்க.